விழிப்புணர்வு. விழி என்றால் இரு கண்கள், உப்பு என்றால் உப்பு நீர், புணர்வு என்றால் இணைதல், உணர்தல், அதோடு கலந்து பயணம் செய்தல். இரு கண்களில் தேவ அமிர்தமாக இருக்கக்கூடிய அந்த அமிர்தத்தை உணர்ந்து அதோடு இணைந்து அதை புணர்ந்து அதை உணர்வாக உட்கொண்டு மாபெரும் பிறவியில்லா நிலை பெறுவதற்கான மாபெரும் ஒளி தியானத்தை பதிவு செய்துள்ளார்கள். விழிப்புணர்வு என்ற விழிப்புணர்வு என்ற சொல்லிலே பதிவு செய்துள்ளார்கள். அந்த ஒளி தியானத்தை கற்றுக்கொள்ள ஆயர்பாடி மூலிகை சக்திவேல் தியான மையத்தை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.